ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து இருபத்தி எட்டாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து பார்க்குறோம். நேற்று வந்து நம்ம நூறு கேள்விகள் தமிழில் முடிச்சிருந்தோம். முதல் இருபத்தைந்து நாள்களுக்கான ஒரு நூறு கேள்விகள் முடிச்சிருந்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து ஒரு லைவாக வந்து டிஸ்கஷனாக எடுத்துகிட்டு போயிருந்தோம். ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி ரீச் ஆயிருந்தது. ஸோ இதில் இன்றைக்கி வந்து நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். திரும்ப இதில் வந்து ஐம்பது நாள் முடிஞ்ச பிறகு மறுபடியும் மொத்த ஐம்பது நாள், கடைசி அந்த இருபத்தஞ்சு நாள் இதெல்லாம் இருந்து டெஸ்ட் எடுத்து திரும்ப திரும்ப டிஸ்கஸ் பண்ணலாம். ஜிஎஸ்க்கு இதே மாதிரி நம்ம வந்து வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். மதியம் ரெண்டு மணிக்கு கரெக்டாக வந்து அந்த வீடியோ ரிலீஸ் ஆகிடும். தமிழ் வந்து காலையில் சிக்ஸ் ஏஎம்க்கு ரிலீஸ் ஆகுது. அது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம பண்ணணும். கரண்ட் அஃபேர்ஸ் பற்றின அப்டேட் மட்டும் நான் ஃபர்தராக என்னென்னு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நம்ம யூனிட் எயிட்டு இப்போ வந்து யூனிட் சிக்ஸ்ன்னு சொல்லி நம்ம வந்து புத்தகமாக கொடுத்துட்ருக்கோம். அதில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு கேள்விகள் வந்து நம்ம கொஸ்டின் பேங்க் பண்ணியிருக்கோம். அந்த புத்தகம் பற்றின வீடியோவும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கிளிக் பண்ணி பார்த்து நீங்கள் அதை வந்து வாங்கிக்கலாம். ருபீஸ் ஃபோர் நைன்ட்டி நைன். அது வந்து seven three five eight nine one zero five four eight இந்த நம்பர் வந்து நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர். இதற்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். அண்டு இன்றைக்கி வந்து இருபத்தெட்டாவது நாள் கேள்விகள் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய நல்ல நல்ல கேள்விகள் இருந்தது. அதனால் முழுமையாக கேளுங்க, தெளிவாக வந்து படிங்க. பார்ட் ஒன் பிரித்தெழுதுக. எப்போதுமே இந்த பிரித்தெழுதுக வந்து ஒரு பெரும் பிரச்சனைக்குரிய பகுதி இல்லையா? சுலபமாக வந்து இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். படிப்போம். நான் முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிட்றேன், அப்புறம் ஆன்சர் பார்க்கலாம். அப்புறம் வந்து அதை வந்து இன்னொரு முறை ரிவிஷன் பண்ணலாம், படிக்கலாம். இப்போ மறைச்சிருக்கும் போது வந்து அந்த கேள்விக்கு என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஆன்சராக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். நம்மளாக இருந்தால் என்ன ஆன்சர் எழுதியிருப்போம்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கவனம். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து முத்துச்சுடர் இல்லையா? முத்துச்சுடர். அடுத்து நில ஒளி, நில ஒளி. அடுத்து தட்ப வெப்பம். அடுத்து வேதி உரங்கள், வேதி உரங்கள். அடுத்து தரை இறங்கும், இரநூத்தி எழுபத்தஞ்சாவது கேள்வியில் தரை இறங்கும். அடுத்து வழித்தடம், வழித்தடம். அதுக்கடுத்து ஏனென்று, ஏனென்று. அடுத்து ஔடதம், ஔடதமாம், ஔடதமாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பிரித்து பாருங்கள் இதற்கெல்லாம் என்ன பதில் வருதுன்னு. ஔடதமாம். அடுத்து கண்டறி, கண்டறி. அடுத்து ஆழ்கடல், ஆழ்கடல். மொத்தம் பத்து கேள்விகள் வந்து நம்ம பிரித்தெழுதுகளில் பார்த்துருக்கோம். இப்போ இதற்கான பதில் பார்த்துடலாம். கம்பல்சரியாக கண்டிப்பாக வந்து இதற்கு என்ன பதிலாக இருக்கும்னு ஒரு முறை நீங்கள் யோசிச்சிருங்க. அப்புறம் சரியான பதில் என்னன்னு பார்த்துவாங்க. அப்போ தான் வந்து அது ஒரு தெளிவாக புரியும். ஓகே, நம்ம இது யோசித்தோம், ஆனால் பதில் இது இருக்குது, இல்லை கரெக்டாக தான் நம்ம யோசிச்சிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் புரியும். பிளைண்டாக அப்படியே கன்சியூம் பண்ணாதீங்க, ரொம்ப ரொம்ப கவனம். முத்துச்சுடர் அப்படின்னா முத்து கூட்டல் சுடர். அதுபோல் நில ஒளி அப்படின்னா நிலவு கூட்டல் ஒளி. தட்ப வெப்பம் அப்படின்னா தட்பம் கூட்டல் வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம்.
அதுபோல் வேதி உரங்கள் அப்படின்னா வேதி கூட்டல் உரங்கள். தரையிறங்கும் அப்படின்னா தரை கூட்டல் இறங்கும், தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம் அப்படின்னா வழி கூட்டல் தடம், வழி கூட்டல் தடம். ஏனென்று, ஏனென்று அப்படின்னா ஏன் கூட்டல் என்று, ஏனென்று அப்படிங்கிறது ஏன் கூட்டல் என்று. அடுத்து ஔடதமாம் அப்படிங்கிறது ஔடதம் கூட்டல் ஆம். இந்த கேள்வியெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஔடதமாம்லாம் தனியாக எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி அந்த முக்கியமான சில பிரித்தெழுதி படிச்சுட்டு போகும்ல, அந்த மாதிரி கூட இதை வந்து கவனமாக படிச்சுட்டு போயிடுங்க. ஔடதமாம் அப்படிங்கிறது எப்படி பிரிக்கிறோம்? ஔடதம் கூட்டல் ஆம். கண்டறி அதை எப்படி பிரிக்கிறோம்? கண்டு கூட்டல் அரி, கண்டு கூட்டல் அரி. அடுத்து ஆழ்கடல் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கிறோம்? ஆழம் கூட்டல் கடல். ஆழ்கடல் அப்படிங்கிறத ஆழம் கூட்டல் கடல் அப்படின்னு பிரிக்கிறோம். இன்னொரு முறை படிச்சிட்றேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. ஸோ அப்போ முத்துச்சுடர் அப்படின்னா முத்து கூட்டல் சுடர். நில ஒளி அப்படின்னா நிலவு கூட்டல் ஒளி. தட்ப வெப்பம் அப்படின்னா தட்பம் கூட்டல் வெப்பம். அதுபோல் வேதி உரங்கள், வேதி உரங்கள் அப்படின்னா வேதி கூட்டல் உரங்கள். தரையிறங்கும் அப்படின்னா தரை கூட்டல் இறங்கும், தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம் அப்படின்னா வழி கூட்டல் தடம். அடுத்தது ஏன் என்று அப்படின்னா ஏன் கூட்டல் என்று. அடுத்தது ஔடதமாம் அப்படின்னா ஔடதம் கூட்டல் ஆம், ஔடதமாம் அப்படின்னா ஔடதம் கூட்டல் ஆம். கண்டறி அப்படின்னா கண்டு கூட்டல் அரி, கண்டு கூட்டல் அரி. அடுத்து ஆழ்கடல் அப்படின்னா ஆழம் கூட்டல் கடல், ஆழ்கடல் அப்படிங்கிறதுக்கு ஆழம் கூட்டல் கடல் அப்படின்னு பொருள்படுது. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்று கூட நம்ம வந்து ஒரு ஒரு இது ஒன்று கேட்டிருந்தோம், வான் அப்படின்னு பொருள்படுற மாதிரி. அதற்கு வந்து மீ அதுதான் சரியாக பொருந்தது. நான் வந்து மேன் கொடுத்துட்டேன், அது வந்து மேகம் அந்த மாதிரியான பொருள்படுது, அது வந்து இல்லை. ஸோ மீ அப்படிங்கிறது தான் சரி, அதை வந்து அது சரியாக கவனிச்சுக்கோங்க. இதில் இருக்கக்கூடியதும் நம்ம வந்து பார்ப்போம். இந்த என்னென்ன வார்த்தைன்னு படிச்சிருவோம், அப்புறம் உங்களுக்கு என்னென்னலாம் பொருள் தோணுதோ எல்லாம் யோசிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் படித்து வச்சுக்கோங்க. இது வந்து நிறைய கேள்வி கேட்டு நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இதில் வந்து ஃபஸ்ட்டு கேள்வி சா நெடில், அடுத்து சி நெடில், அப்புறம் சே நெடில், அப்புறம் சோ நெடில், அப்புறம் தா நெடில். எல்லாமே நெடில் எழுத்து. சா நெடில், சி நெடில், சே நெடில், சோ நெடில், அப்புறம் தா நெடில். அடுத்த கேள்வி, அதுக்கு அடுத்ததுல வந்து தீ நெடில், அப்புறம் தூ குரில், தூ நெடில், தீ நெடில், தூ குரில், அப்புறம் தூ நெடில். அடுத்ததுல வந்து தே நெடில், தே நெடில், தை, தைங்கிறது நெடில் எழுத்து இல்லையா, தே, அதுக்கப்புறம் தை, தேவும் நெடில், அப்புறம் தைங்கிற எழுத்து. சரி, இப்போ பொருள் பார்த்துடலாம், ஒன்று ஒன்றா பார்ப்போம். ப்ராப்பராக வந்து என்னவா இருக்கும்னு சொல்லி நமக்கு என்னென்னலாம் பதில் தோணுதுன்னு யோசிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பதிலை வந்து பார்த்துருங்க. சா அப்படிங்கிற சா நெடில், அதுக்கு வந்து என்னென்ன பொருள்படுது அப்படின்னா சாதல், இறந்து போ, சோர்தல். கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரியான ஒரு பொருள் இருக்குது இல்லையா. சாதல் அப்படின்னு ஒன்று, அதுக்கப்புறம் இறந்து போ, அதுக்கப்புறம் சோர்தல் அப்படின்னு ஒரு பொருள். சாதல், இறந்து போ, அப்புறம் சோர்தல் அப்படின்னு பொருள்படுது, ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுக்கடுத்துல சி சி நெடில் அப்படிங்கிற சொல்லுக்கு என்னென்ன பொருள் அப்படின்னா இகழ்ச்சி, அப்புறம் லக்குமி, அப்புறம் வெறுப்பு.
அதாவது இகழ்ச்சி, அப்புறம் லக்குமி, அப்புறம் வெறுப்பு. இகழ்ச்சி, லக்குமி, வெறுப்பு. ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். சி நெடில், சி நெடில் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பொருள்படுது? இகழ்ச்சி, லக்குமி, வெறுப்பு. அதுபோல் சா நெடிலுக்கு என்னென்ன பொருள்படுது? சாதல், இறந்து போ, சோர்தல். சாதல், அப்புறம் இறந்து போ, அப்புறம் சோர்தல். சி நெடிலுக்கு என்னென்ன பொருள்படுது? இகழ்ச்சி, லக்குமி, வெறுப்பு. இகழ்ச்சி, லக்குமி, அப்புறம் வெறுப்பு. அடுத்து சே நெடில். சே நெடிலுக்கு என்னென்ன பொருள்படுது அப்படின்னா எருது, அதுக்கப்புறம் சிகப்பு, மரம், சேலை, உயர்வு. சே நெடில், சே நெடிலுக்கு என்னென்ன பொருள்படும் அப்படின்னா எருது, அப்புறம் சிகப்பு, மரம், சேலை, உயர்வு. தெளிவாக மனப்பாடம் பண்ணணும். நல்ல ஒரு ஒரு நிறைய வார்த்தை இருக்கக்கூடிய, ஒரு நிறைய பொருள் இருக்கக்கூடிய அந்த ஒரு எழுத்து, அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து சோ நெடில். சோ நெடில் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்படுது அப்படின்ட்டுனா மதில், அப்புறம் அரண். மதில், அப்புறம் அரண். அதுபோல் தா நெடில். தா நெடிலுக்கு என்னென்ன பொருள்படுது அப்படின்ட்டுனா தருதல், அப்புறம் கொடுத்தல், கேடு, அப்புறம் தாவுதல். ரெண்டு தான் புதுசாக இருக்குது இல்லையா? தருதல், கொடுத்தல் புரியுது, மீதி ரெண்டு புதுசாக இருக்குது, அதுதான் மனப்பாடத்தில் வச்சுக்கணும். என்னது? கேடு, அப்புறம் தாவுதல். கேடு, அப்புறம் தாவுதல். அடுத்து தீ நெடில். தீ நெடில் அதுக்கு வந்து என்ன பொருள் கொடுக்குறோம்? அதுக்கு வந்துட்டு நெருப்பு, சினம், தீமை, நரகம், கோபம், அறிவு, இனிமை. ஸோ அப்போ இதெல்லாம் ப்ராப்பராக புரிஞ்சுக்கணும். என்னென்ன சொல் சொல்கிறோம்? தீ நெடில், அதுக்கு வந்து நெருப்பு, அது நல்லா கிளியராக நமக்கு தெரிஞ்ச ஒரு சொல். அதுக்கப்புறம் என்னது? சினம், அப்புறம் தீமை, அப்புறம் நரகம், கோபம், அறிவு, இனிமை. இதில் எல்லாம் ஒரு மாதிரி இருந்தால் கூட புதுசாக இருக்கக்கூடிய ரெண்டு வார்த்தை பாருங்க, அறிவு, இனிமை. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தீ தீ நெடில் அப்படிங்கிறதுக்கு அறிவு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, அதுதான் நம்ம தெளிவாக படித்து வச்சுக்கணும். அதுபோல் அடுத்து தூ குரில். தூ குரில் பொறுத்த வரைக்கும் தூ உன், இது வந்து தெளிவாக நம்ம படிச்சிருப்போம். அது இல்லாமல் ரெண்டு என்னது? அசைதல், அப்புறம் உணவு. அப்போ தூ குரில் அப்படின்னா உன், அசைதல், உணவு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உன், அசைதல், அப்புறம் உணவு. அதுபோல் அடுத்து தூ நெடில். தூ நெடில் அப்படிங்கிற வார்த்தைக்கு வெண்மை, தூய்மை, பகைமை. தூ நெடிலுக்கு வந்து வெண்மை, தூய்மை, பகைமை. அதுபோல் அடுத்து தே நெடில். தே நெடிலுக்கு வந்து என்னென்ன பொருள்படுது? தெய்வம், கடவுள், அருள். தே நெடில் அப்படிங்கிறதுக்கு தெய்வம் அப்படின்னு பொருள். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் தெய்வம், கடவுள் ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு. இன்னொன்று மிக முக்கியமானது என்னது? அருள். அடுத்து தை. தை அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பொருள்படுது அப்படின்னா மாதம், அப்புறம் வந்து தைத்தல், அப்புறம் அலங்காரம். தைங்கிறது மாதம், தைத்தல், அப்புறம் அலங்காரம். இதெல்லாம் படிச்சிருக்கோம். சரி, ரொம்ப ரிவிஷன் பண்ணிடலாம், கவனிச்சிருங்க. சா நெடில் அப்படின்னா சாதல், இறந்து போ, சோர்தல். அதுபோல் சி நெடில் அப்படின்னா இகழ்ச்சி, இலக்குமை, அதாவது லக்குமை, அப்புறம் வெறுப்பு. அதுபோல் சே நெடில் அப்படின்னா எருது சிகப்பு மரம் சேலை உயர்வு. எருது சிகப்பு மரம் சேலை உயர்வு. அதுபோல் சோ நெடில் அப்படின்னா மதில் அப்புறம் அரண், மதில் அப்புறம் அரண். அதுபோல் அடுத்து தா நெடில் அப்படின்னா தருதல் கொடுத்தல் கேடு தாவுதல். தருதல் கொடுத்தல் கேடு தாவுதல். அதுபோல் தீ நெடில் அப்படின்னா நெருப்பு சினம் தீமை நரகம் கோபம் அறிவு இனிமை. நெருப்பு சினம் தீமை நரகம் கோபம் அறிவு இனிமை. அதுபோல் அடுத்து தூ குரில் அப்படின்னா உண் அசைதல் உணவு. உண் அசைதல் உணவு, இதெல்லாம் தான் அதற்கு பொருள்படுது. அதுபோல் அடுத்து தூ நெடில், அதுக்கு என்னென்ன பொருள்படுது? வெண்மை தூய்மை பகைமை. வெண்மை தூய்மை பகைமை. அடுத்து வந்து தே நெடில். தே நெடிலுக்கு என்னென்ன பொருள்படுது அப்படின்னா தெய்வம் கடவுள் அருள். தெய்வம் கடவுள் அருள். அதுபோல் அடுத்து தை. தைங்கிற சொல்லுக்கு என்னென்ன பொருள்படுது? மாதம் தைத்தல் அலங்காரம். மாதம் அப்புறம் தைத்தல் அப்புறம் அலங்காரம். மாதம் தைத்தல் அலங்காரம், இதெல்லாம் தைங்கிற சொல்லுக்கு பொருள்படுது. அடுத்து வந்து மரபு பிழையை நீக்குதல். இதில் வந்து ஒரு சில எடுத்துக்காட்டு மாதிரி முதல் ரெண்டு கேள்வி கொடுத்துருக்கோம், அதை பாருங்கள். அப்புறம் மற்ற கேள்வியெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் யோசிச்சு பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து வானம் பாடி பாடும். வானம் பாடி பாடும். அடுத்து வந்து கிளி. கிளி என்ன பண்ணும்? கொஞ்சம். கிளி கொஞ்சம். அதுபோல் மற்றதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். குயில் கமெண்ட் பண்ணலாம். மயில் என்ன பண்ணும்? கமெண்ட் பண்ணலாம். குருவி, வாத்து. அதுபோல் கூகை. கூகை அப்படின்னா கோட்டான். அப்புறம் கோழி, அப்புறம் கிளி, அப்புறம் வண்டு. ஸோ அப்போ என்னென்ன இருக்குது, என்னென்ன சொல்லியிருக்கோம்? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வானம் பாடி பாடும் அது சொல்லிட்டோம். அதுபோல் அடுத்து என்னது? கிளி கொஞ்சும் அதுன்னு சொல்லிட்டோம். அடுத்து வந்து என்னது? குயில். குயில் வந்து என்ன பண்ணும்? அதான் கேள்வி. ஸோ அப்போ குயிலுக்கு வந்து என்ன பதில்? குயில் கூவும். அதுபோல் அடுத்து மயில் என்ன பண்ணும்? மயில் வந்து அகவும். மயில் அகவும். அடுத்து குருவி. குருவி என்ன பண்ணிடும்? கீச்சிடும். குருவி கூவாது, குருவி கீச்சிடும். குயில் தான் கூவுது. ஓகே. அதுபோல் வாத்து. வாத்து என்ன பண்ணுது? கத்தும். வாத்து கத்தும். கூகை கோட்டான் குளரும். குளரும். அதுபோல் கோழி. கோழி வந்து கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். அதுபோல் அடுத்து கிளி. கிளி வந்து பேசும் அல்லது கொஞ்சும். அடுத்து வண்டு. வண்டு அப்படிங்கிறது முரளும். முரளும். தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ அது இன்னொரு முறை படிச்சிடலாம். வானம் பாடி பாடும். அதுபோல் அடுத்து கிளி கொஞ்சும். அதுபோல் அடுத்து குயில் கூவும். மயில் அகவும். மயில் அகவும். அதுபோல் அடுத்து குருவி கீச்சிடும். அதுபோல் வாத்து. வாத்து வந்து கத்தும். அதுபோல் கூகை, அதில் கோட்டான்னு சொல்கிறோம், அது வந்து குளரும். குளரும். அதுபோல் அடுத்து கோழி. கோழி கொக்கரிக்கும். கிளி பேசும் அல்லது கொஞ்சும். அதுபோல் வண்டு. வண்டு வந்து முரளும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். வண்டு. வண்டு வந்து என்ன பண்ணும் அப்படின்ட்டுனா முரளும். வண்டு முரளும், ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கணும். அடுத்து கலை சொற்கள். இது ஒரு மாதிரி ஈஸியாக தான் இருக்கும், டக்குன்னு முடிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர் அப்படின்னு அர்த்தம். வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ் அப்படின்னா என்ன? கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அப்படின்னா என்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் அடுத்து சோசியல் ஒர்க்கர் அப்படின்னா சமூக சேவகர். அதுபோல் ஹியூமனிட்டி அப்படின்னா மனிதநேயம். மெர்சி அப்படின்னா கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணலாம். நோபல் பிரைஸ் அப்படின்னா, அதாவது நோபல் பிரைஸ்னால் தமிழ்லையும் நோபல் பிரைஸ் தான். லாரி அப்படின்னா சரக்கு உந்து. ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல். ஃபேஸ்புக் அப்படிங்கிறது முகநூல். சரி, இப்போ நம்ம மறைச்சி வச்சதற்கெல்லாம் என்ன ஆன்சர்னு பார்த்துடலாம். ஜூனியர் ரெட் கிராஸ் அப்படின்னா இளம் செஞ்சிலுவை சங்கம். இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்கவுட் அண்ட் கைடு அப்படின்னா சாரண சாரணியர். ஸ்கவுட் அண்ட் கைடு அப்படின்னா சாரண சாரணியர். அதுபோல் அடுத்து டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. அவ்வளோதான். இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் என்ன சொல்கிறோம், வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ் அப்படின்னா இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்கவுட் அண்ட் கைடு அப்படின்னா சாரண சாரணியர். அதுபோல் சோசியல் ஒர்க்கர் அப்படின்னா சமூக சேவகர். ஹியூமனிட்டி அப்படின்னா மனிதநேயம். மெர்சி அப்படின்னா கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் பிரைஸ் அப்படின்னா நோபல் பரிசு. லாரி அப்படின்னா சரக்கு உந்து. ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல். ஸோ அப்போது இதெல்லாம் தான் கலை சொற்கள். அடுத்து வந்து பழமொழிகள் விடுபட்ட இடத்தை நிரப்புக. இது ஒரு மாதிரி நான் அதை மறைச்சி வைக்கல, அதை அப்படியே சேர்த்து படிக்கும் போது தான் சுலபமாக இருக்கும். அதனால் முழுமையாக படிச்சிட்றேன், ஒரு முறை கவனிச்சிருங்க. ஒரு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிடலாம். ஸோ இந்த டாபிக் வந்து நல்லா காது கொடுத்து கேட்டுருணும். இதில் ரெண்டு மூணு ஆப்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு அதில் எது பொருந்தும் அந்த மாதிரி கூட நமக்கு வந்து கேள்வி எக்ஸாமில் வைக்கலாம். ஆயிரம் களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். இப்போ ஆயிரம் களம் அப்புறம் ஒரு கோடிட்ட இடம், ஒரு அந்து பூச்சி போதும். அந்த இடத்துல என்ன சரியான சொல்? நெல்லுக்கு. ஆயிரம் களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். அடுத்து ஆள் கூடுனா பாம்பு சாகுமா, கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். அப்போது இந்த இடத்துல ஆள் கூடுனா அப்புறம் ஒரு கோடிட்ட இடம், அப்போ அந்த இடத்துல தான் என்ன வரும்? பாம்பு. ஆள் கூடுனா பாம்பு சாகுமா, கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். அடுத்த கேள்வி என்னது? டேஸ் ஒரு கோடிட்ட இடம் கொடுத்துருக்கோம் இல்லையா? டேஸ் பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும். அப்போ என்ன சொல்கிறோம்? காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும். அடுத்து இருப்பவனுக்கு புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். இப்போ ரெண்டு வார்த்தை எது எங்கே பொருந்தும் தான் கேள்வி. அப்போ இருப்பவனுக்கு புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். அடுத்து நாலு வீட்டில் கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். இங்கே வந்து நாலு வீட்டில் கல்யாணமாம், அப்புறம் ஒரு கோடிட்ட இடம் இருக்கு, நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். அதுபோல் பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? இந்த பதறுங்கிறத நம்ம இங்கே கேட்டிருந்த கேள்வி. கோடிட்ட இடம் கொடுத்தா அந்த இடத்துல என்ன வரும்? பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா?
அதுபோல் அடுத்தது அதிர அடிச்சா உதிர விளையும். இங்கே விளையும் அப்படிங்கிறதான் நம்ம கேட்டிருந்த கேள்வி இல்லையா? அதிர அடிச்சா உதிர, அப்புறம் வந்து ஒரு டேஷ், ஒரு கோடிட்ட இடம் கொடுத்துட்டோம். பதில் என்னது? விளையும். அதிர அடிச்சா உதிர விளையும். அடுத்து குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா, ஒரு டேஷ் போட்டிருக்கோம். என்ன குளிரா வெயிலா, அந்த இடத்துல பொருத்தமான சொல் என்னது? குத்துக்கல்லுக்கு. குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா. அதுபோல் அடுத்து அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அப்போ இந்த இடத்துல முதலைக்கு அதுதான் வந்து கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய சொல்லு. அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அடுத்து கார்த்திகை மாதம் பிறைய கண்ட மாதிரி, பிறை பிறை நிலவு இல்லையா? கார்த்திகை மாதம் பிறைய கண்ட மாதிரி, இந்த பிறை அதுதான் வந்து இங்கே கோடிட்ட இடம். ஸோ இப்போ இன்னொரு முறை இது எல்லாத்தையும் முழுசாக படிச்சிடுறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. ஆயிரம் கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூசி பூச்சி போதும். ஒரு அந்து பூச்சி பூசி போதும், பூச்சி போதும். ஆள் கூடுனா பாம்பு சாகுமா, கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். அடுத்த கேள்வியில் காவடி பாரம் சுமக்கிறவனுக்குத்தான் தெரியும். அடுத்த கேள்வியில் இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசியேப்பம். நாலு வீட்டில் கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். அதுபோல் அடுத்ததுல பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா. அதுபோல் அடுத்த கேள்வியில் அதிர அடிச்சா உதிர விளையும், அதிர அடிச்சா உதிர விளையும். அடுத்ததுல குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா. அடுத்த கேள்வியில் அகலியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அடுத்தது கார்த்திகை மாதம் பிறைய கண்ட மாதிரி, கார்த்திகை மாதம் பிறைய கண்ட மாதிரி. சரி, அதுக்கு அடுத்து ஆறாவது யூனிட் போயிடலாம். கலை சொற்கள். இது கொஞ்சம் ஈஸியான ஏரியா தான், டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ இப்போ இதில் வந்து இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல். ரெண்டாவது data data base, data base இல்லையா, டேட்டா பேஸ் அப்படின்னா செய்தி தொடர்பு. அதுக்கடுத்துல பைனரி லாங்குவேஜ் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் மானிட்டர் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணலாம். சாஃப்ட்வேர் அப்படின்னா என்ன, அதுக்கப்புறம் வெப் சர்ச் என்ஜின் அப்படின்னா என்ன, டவுன்லோட் அப்படின்னா என்ன, சேட்டிங் அப்படிங்கிறது என்ன, அதுபோல் ப்ராப்ளம் அப்படிங்கிறது என்ன, கார் அப்படிங்கிறது என்ன. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். இப்போ இதற்கான பதில் வந்து நம்ம கொடுத்துடலாம். ப்ராப்பராக வந்து கவனிங்க. ஸோ இப்போ வந்து இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல், டேட்டாபேஸ் அப்படின்னா செய்தி தொடர்பு, அதுபோல் பைனரி லாங்குவேஜ் அப்படின்னா இருநிலை மொழி, இருநிலை மொழி. அதுபோல் மானிட்டர் அப்படின்னா கணினி திரை. மானிட்டர் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன சொல்கிறோம்? கணினி திரை. சாஃப்ட்வேர் அப்படின்னா மென்பொருள், சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது மென்பொருள். வெப் சர்ச் என்ஜின் அப்படிங்கிறது தேடு பொறிகள், தேடு பொறிகள். டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம், டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம். சேட்டிங் அப்படின்னா அரட்டை அடிப்பது. அதுபோல் ப்ராப்ளம் அப்படின்னா சிக்கல். கார் அப்படிங்கிறது மகிழுந்து. இன்னொரு முறை பார்த்துடலாம், ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க.
சரி, ஓகே, டன். ஸோ அப்போது இதற்கான பதிலெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல், டேட்டாபேஸ் அப்படின்னா செய்தி தொடர்பு, பைனரி லாங்குவேஜ் அப்படின்னா இருநிலை மொழி, மானிட்டர் அப்படின்னா கணினி திரை, சாஃப்ட்வேர் அப்படின்னா மென்பொருள், வெப் சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடு பொறிகள், டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம், சேட்டிங் அப்படின்னா அரட்டை அடிப்பது, ப்ராப்ளம் அப்படின்னா சிக்கல், கார் அப்படிங்கிறது மகிழுந்து. ஸோ அடுத்த டாபிக் வந்து உவே சாமிநாத ஐயர் மற்றும் தேப்போ மீ இல்லையா, அவரை பற்றி பார்ப்போம். ஏழாவது யூனிட்டு சில முக்கியமான கேள்விகள் வந்து பார்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு எப்பவும் போல் கேள்வியை படிச்சிடறேன், அதுக்கான பதில் என்னவாக இருக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து பதில் பார்த்துடலாம். முதல் கேள்வி, உவேசா அவர்களின் பெயர் விரிவாக்கம் என்ன? உவேசா அப்படின்னா என்ன? அதான் கேள்வியே. அடுத்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் உவேசா அவர்களுக்கு இட்ட பெயர் என்ன? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் உவேசா அவர்களுக்கு இட்ட பெயர் என்ன? அடுத்து டாக்டர் உவேசா நூல் நிலையம் சென்னை பெசன்ட் நகரில் தொடங்கப்பட்ட ஆண்டு. டாக்டர் உவேசா நூல் நிலையம் சென்னை பெசன்ட் நகரில் தொடங்கப்பட்ட ஆண்டு. அடுத்த கேள்வி, சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழறிஞர் யார்? வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே, சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழறிஞர் யார்? அடுத்து வந்து உவேசா எழுதிய நூல்கள் யாவை? அதுக்கு அடுத்ததுல தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு. அடுத்த கேள்வி, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் பெற்ற விருதுகள் யாவை? அதுக்கு அடுத்த கேள்வி, உவேசா அவர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்கள் யாவை? இது வந்து அப்படியே ஒரு முறை படிச்சிடலான்ட்டு அப்படியே வச்சிருக்கோம், அதை கவனித்து படிச்சிருங்க. புலமை பெருங்கடல், மகா கோபாத்தியாய மகா கோபாத்தியாய திராவிட வித்யாபூஷணம். அதுக்கு அடுத்ததுல தாட்சிணாத்திய கலாநிதி தாட்சிணாத்திய கலாநிதி, புலமை பெருங்கடல், மகா கோபாத்தியாய, திராவிட வித்யாபூஷணம், அதுக்கப்புறம் தாட்சிணாய கலாநிதி ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்து தமிழ் தாத்தா பதிப்பித்த முதல் காப்பியம், முக்கியமான கேள்வி, தமிழ் தாத்தா பதிப்பித்த முதல் காப்பியம். அதுக்கு அடுத்ததுல சுவடிகளை மீட்க உ வே சாமிநாதன் அவர்கள் ஈரோடு மாவட்டத்தில் எந்த இடத்திற்கு சென்றார்? சுவடிகளை மீட்க உ வே சாமிநாதன் அவர்கள் ஈரோடு மாவட்டத்தில் எந்த இடத்திற்கு சென்றார்? இதெல்லாம் தான் கேள்வி. ஸோ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். இதில் நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு உவேசா அவர்களின் பெயர் விரிவாக்கம் என்ன? அதில் உத்தமநாதபுரம் உத்தம உத்தம தானபுரம் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். உத்தம தானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சுவாமிநாதன். அடுத்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் உவேசா அவர்களுக்கு இட்ட பெயர் என்ன? சாமிநாதன். அதுபோல் அடுத்து டாக்டர் உவேசா நூல் நிலையம் சென்னை பெசன்ட் நகரில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு.
அடுத்து சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். உவேசா எழுதிய நூல்கள் அதில் வந்து அங்கையர் கன்னி மாலை, அடுத்து தமிழ்பா மஞ்சரி, தமிழ்பா மஞ்சரி, அங்கையர் கன்னி மாலை, தமிழ்பா மஞ்சரி. தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, சென்னை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம். அடுத்து தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் பெற்ற விருதுகள் யாவை? அது வந்து தேப்போ மீனாட்சி சுந்தரனார் பெற்ற விருதுகள் வந்து இந்திய அரசின் பத்மபூஷன் விருது, தமிழக அரசின் கலைமாமணி விருது. இந்திய அரசின் பத்மபூஷன் விருது மற்றும் தமிழக அரசின் கலைமாமணி விருது. உவேசா அவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் பார்த்திருந்தோம். புலமை பெருங்கடல், அதுக்கடுத்துல மகா கோபாத்தியாய, திராவிட வித்யாபூஷணம், தட்சிணாத்திய கலாநிதி, தாட்சிணாத்திய கலாநிதி. தமிழ் தாத்தா பதிப்பித்த முதல் காப்பியம் வந்து சீவக சிந்தாமணி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. அதுக்கடுத்துல சுவடிகளை மீட்க உவே சாமிநாதன் அவர்கள் ஈரோடு மாவட்டத்தில் எந்த இடத்திற்கு சென்றார்? அவர் வந்து கொடுமுடி அப்படிங்கிற இடத்துக்கு தான் முத முதல்ல போகிறார். ஸோ ஏழாவது யூனிட் ஒரு முறை பார்த்துடலாம், ப்ராப்பராக வந்து கவனிங்க. ஸோ உவே சாமிநாதர் மற்றும் தேப்போ மீ அவரை பற்றி பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கேள்வி, உவே சாமிநாதர் அவர்களின் பெயர் விரிவாக்கம் என்ன? உத்தமநாதபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் உவேசா அவர்களுக்கு இட்ட பெயர் என்ன? சாமிநாதன். அடுத்து டாக்டர் உவேசா நூல் நிலையம் சென்னை பெசன்ட் நகரில் எங்கு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழறிஞர் யார்? தேப்போ மீனாட்சி சுந்தரனார். அதுக்கடுத்து உவேசா அவர்கள் எழுதிய நூல்கள் யாவை? அங்கையர் கன்னிமாலை, தமிழ்பா மாஞ்ச மஞ்சரி. அடுத்து தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, சென்னை பல்கலைக்கழகம். அடுத்து தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் பெற்ற விருதுகள் யாவை? அதில் வந்து இந்திய அரசின் பத்மபூஷன் விருது, தமிழக அரசின் கலைமாமணி விருது. இந்திய அரசின் பத்மபூஷன், தமிழக அரசின் கலைமாமணி விருது. உவேசா அவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் யாவை? புலமை பெருங்கடல், மகா கோபாத்தியாய, திராவிட வித்யா பூஷணம், தாட்சிணாத்திய கலாநிதி. அடுத்து தமிழ் தாத்தா பதிப்பித்த முதல் காப்பியம் வந்து சீவக சிந்தாமணி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. அதுக்கடுத்துல சுவடிகளை மீட்க உவே சாமிநாதன் அவர்கள் ஈரோடு மாவட்டத்தில் எந்த இடத்திற்கு சென்றார்? கொடுமுடி. ஸோ இன்னைக்கான டே இருபத்தி எட்டுக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த நாளில் உங்களால் எவ்வளோ மேக்ஸிமமாக படித்து இந்த நாளில் எவ்வளோ அதிக உழைப்பை போட்டு நம்மளோட வெற்றியை நோக்கி நம்ம வந்து இன்னும் கிட்ட நெருங்கி போக முடியுமோ அந்த அளவுக்கு மிக அதிகமான ஒரு உழைப்பை வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த நாள் முடிஞ்ச பிறகு அல்லது நேற்று வந்து நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பதிவிடலாம். இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்களாக ஒரு நோட்டை போட்டு தினம் தினம் என்ன படிச்சீங்கன்னு எழுதிக்கிட்டே வாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கண்டினியூட்டி இருக்கும். ஓகே, நம்ம இது இது இன்னைக்கு படிச்சுட்டு வரோம் அப்படின்னு உங்களுக்கு வந்து புரியும். ஸோ அதில் கவனம் செலுத்துங்க. அண்டு தொடர்ந்து வந்து நம்ம பார்ப்போம். அடுத்து அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you so much. Tata.